எண்ணாகமம் அதிகாரம் நான்கு கர்த்தர் மோசையையும் ஆரோனையும் நோக்கி லேவியின் புத்திரருக்குள்ளே இருக்கிற கோஹாத் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களில் ஆசிரிப்பு கொடாரத்திலே வேலை செய்யும் சேனைக்கு உட்படத்தக்க முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரைக்கும் உள்ள எல்லாரையும் எண்ணி தொகையிடுவாயாக ஆசிரிப்பு கொடாரத்திலே கோஹாத் புத்திரரின் பணிவிடை மகா பரிசுத்தமானவைகளுக்குரியது பாளையம் புறப்படும்போது ஆரோனும் அவன் குமாரரும் வந்து மறைவின் திரைச்சீலையை இறக்கி அதனாலே சாட்சியின் பெட்டியை மூடி அதன் மேல் தகசுத்தோல் மூடியைப் போட்டு அதன்மேல் முற்றிலும் நீளமான துப்பட்டியை விரித்து அதன் தண்டுகளை பாய்ச்சி சமூகத்தப்ப மேஜையின் மேல் நீல துப்பட்டியை விரித்து தட்டுகளையும் கரண்டிகளையும் கிண்ணங்களையும் மூடுகிற தட்டுகளையும் அதன் மேல் வைப்பார்களாக நித்திய அப்பமும் அதன்மேல் இருக்க கடவது அவைகளின் மேல் அவர்கள் சிவப்பு துப்பட்டியை விரித்து அதை தகசுத்தோல் மூடியால் மூடி அதன் தண்டுகளை பாய்ச்சி இளநீள துப்பட்டியை எடுத்து குத்துவிளக்குத் தண்டையும் அதன் அகல்களையும் அதன் கத்திரிகளையும் சாம்பல் பாத்திரங்களையும் அதற்குரிய எண்ணெய் பாத்திரங்களையும் மூடி அதையும் அதற்கடுத்த தட்டுமுட்டுக்கள் யாவையும் தகசுத்தோல் மூடிக்குள்ளே போட்டு அதை ஒரு தண்டிலே கட்டி பொற்பிடத்தின் மேல் இளநீள துப்பட்டியை விரித்து அதை தகசுத்தோல் மூடியால் மூடி அதன் தண்டுகளைப் பாய்ச்சி பரிசுத்த ஸ்தலத்தில் வழங்கும் ஆராதனைக்கேற்ற சகல தட்டுமுட்டுக்களையும் எடுத்து இளநீளத் துப்பட்டியிலே போட்டு தகசுத்தோல் மூடினால் மூடி தண்டின் மேல் கட்டி பலிபீடத்தை சாம்பலற விளக்கி அதன்மேல் இரத்தாம்பர துப்பட்டியை விரித்து அதன்மேல் ஆராதனைக்கேற்ற சகல பனிமுட்டுகளாகிய கலசங்களையும் முள் முள்துரடுகளையும் சாம்பல் எடுக்கும் கரண்டிகளையும் கலசங்களையும் பலிபீடத்திற்கடுத்த எல்லா பாத்திரங்களையும் அதன்மேல் வைத்து அதன் மேல் தகசுத்தோல் மூடியை விரித்து அதன் தண்டுகளை பாய்ச்ச கடவர்கள் பாளையம் புறப்படும்போது ஆரோனும் அவன் குமாரரும் பரிசுத்த ஸ்தலத்தையும் அதனுடைய சகல பனிமுட்டுகளையும் தீர்ந்த பின்பு கோஹாத் புத்திரர் அதை எடுத்துக்கொண்டு போகிறதற்கு வர கடவர்கள் அவர்கள் சாகாதபடிக்கு பரிசுத்தமானதை தொழாதிருக்க கடவர்கள் ஆசிரிப்பு கூடாரத்திலே கோஹாத் புத்திரர் சுமக்கும் சுமை இதுவே ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரன் இளையசார் விளக்குக்கு எண்ணெயையும் சுகந்த தூப வர்க்கத்தையும் தினந்தோறும் இடும் போஜன பலியையும் அபிஷேக தைலத்தையும் வாசஸ்தலமும் முழுவதையும் அதிலுள்ள யாவையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் அதன் பனிமுட்டுகளையும் விசாரிக்க கடவன் என்றார் கர்த்தர் மோசையையும் ஆரோனையும் நோக்கி லேவியருக்குள்ளே கோஹாத் வம்சமாகிய கோத்திரத்தார் அழிந்து போகாதபடி பாருங்கள் அவர்கள் மகா பரிசுத்தமானவைகளை கிட்டுகையில் சாகாமல் உயிரோடு இருக்கும்படிக்கு நீங்கள் அவர்களுக்காக செய்ய வேண்டியதாவது ஆரோனும் அவன் குமாரரும் வந்து அவர்களில் அவனவனை அவனவன் செய்யும் வேலைக்கும் அவனவன் சுமக்கும் சுமைக்கும் நியமிக்க கடவர்கள் அவர்களோ சாகாதபடிக்கு பரிசுத்த மாணவிகள் மூடப்படும்போது பார்க்கிறதற்கு உட்பிரவேசியாமல் இருப்பார்களாக என்றார் பின்னும் கர்த்தர் மோசையை நோக்கி கெர்சோன் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களிலும் ஆசரிப்பு கூடாரத்திலே பணிவிடை வேலை செய்யும் சேனைக்கு உட்படத்தக்க முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரைக்கும் உள்ள எல்லாரையும் எண்ணி தொகை ஏற்றுவாயாக பணிவிடை செய்கிறதிலும் சுமக்கிறதிலும் கெர்சோன் வம்சத்தாரின் வேலையாவது அவர்கள் வாசஸ்தலத்துக்கும் ஆசரிப்புக் கூடாரத்துக்கும் உரிய தொங்குதிரையையும் மூடியையும் அவைகளின் மேல் இருக்கிற தகசுத்தோல் மூடியையும் ஆசிரிப்புக் கூடார வாசல் மறைவையும் பிரகாரத்தின் தொங்கு திரைகளையும் தண்டையிலும் பலிபிட தண்டையிலும் சுற்றிலும் இருக்கிற பிரகாரத்தினுடைய வாசல் தொங்குதிரையையும் அவைகளின் கயிறுகளையும் அவைகளின் கடுத்த கருவிகள் யாவையும் சுமந்து அவைகளுக்காக செய்ய வேண்டிய யாவையும் செய்ய கடவர்கள் கெர்சோன் புத்திரர் சுமக்க வேண்டிய சுமைகளும் செய்ய வேண்டிய பணிவிடைகளும் ஆகிய சகல வேலைகளும் ஆரோனும் அவன் குமாரரும் சொல்லுகிறபடியே செய்ய வேண்டும் அவர்கள் சுமக்க வேண்டிய சகல சுமைகளையும் நீங்கள் நியமித்து அவர்களிடத்தில் ஒப்புவியுங்கள் கெர்சோன் புத்திரரின் வம்சத்தார் ஆசிரிப்பு கூடாரத்திலே செய்யும் பணிவிடை இதுதான் அவர்களை வேலை கொள்ளும் விசாரணை ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரன் இத்தாமாருடைய கைக்குள் இருக்க வேண்டும் மெராரி புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களிலும் ஆசிரிப்பு கொடாரத்திலே பணிவிடை வேலை செய்யும் சேனைக்கு உட்படத்தக்க முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரைக்கும் உள்ள எல்லாரையும் எண்ணக்கடவாய் ஆசிரிப்பு கொடாரத்தில் அவர்கள் செய்யும் எல்லா பணிவிடைக்கும் அடுத்த காவல் விசாரிப்பாவது வாசஸ்தலத்தின் பலகைகளும் தாழ்பால்களும் தூண்களும் பாதங்களும் சுற்றிலும் இருக்கிற பிரகாரத்தின் தூண்களும் அவைகளின் பாதங்களும் முளைகளும் கயிறுகளும் அவைகளின் சகல கருவிகளும் அவற்றிற்கு அடுத்த மற்ற எல்லா வேலையும் தானே அவர்கள் சுமந்து காவல் காக்கும்படி ஒப்புவிக்கப்படுகிறவர்களை பேர்பேராக எண்ணக் கடவீர்கள் ஆசாரியனாகிய ஆரோனுடைய குமாரனான இத்தாமாருடைய கைக்குள்ளாக மெராரி புத்திரரின் வம்சத்தார் ஆசரிப்பு கூடாரத்திலே செய்யும் பணிவிடைக்கு அடுத்த எல்லா வேலையும் இதுவே என்றார் அப்படியே மோசையும் ஆரோனும் சபையின் பிரபுக்களும் கோஹாத் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களின்படி ஆசிரிப்பு கூடாரத்திலே பணிவிடை செய்யும் சேனைக்கு உட்படத்தக்க முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரைக்கும் உள்ள எல்லாரையும் எண்ணினார்கள் அவர்கள் வம்சங்களில் எண்ணப்பட்டவர்கள் இரண்டாயிரத்தி எழுநூற்று ஐம்பது பேர் கர்த்தர் மோசைக்கு கட்டளட்டபடியே மோசையினாலும் ஆரோனாலும் கோஹாத் வம்சத்தாரில் ஆசிரிப்புக் கூடாரத்தில் வேலை செய்கிறதற்காக எண்ணி தொகையிடப்பட்டவர்கள் எல்லாரும் இவர்களே கர்சோன் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களிலும் ஆசிரிப்பு கொடாரத்திலே பணிவிட செய்யும் சேனைக்கு உட்படத்தக்க முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரைக்கும் உள்ள எல்லாரும் எண்ணப்பட்டார்கள் அவர்களில் எண்ணப்பட்டவர்கள் அவரவர் குடும்பத்தின் படிக்கும் பிதாக்களுடைய வம்சத்தின் படிக்கும் இரண்டாயிரத்தி அறுநூற்று முப்பது பேர் மோசையினாலும் ஆரோனாலும் கர்த்தர் கட்டளட்டபடியே கெர்சோன் புத்திரரின் வம்சத்தாரில் ஆசிரிப்பு கூடாரத்தில் வேலை செய்ய எண்ணி தொகையிடப்பட்டவர்கள் எல்லாரும் இவர்களே மெராரி புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களிலும் ஆசிரிப்பு குடாரத்திலே பணிவிட செய்யும் சேனைக்கு உட்படத்தக்க முப்பது வயது முதல் ஐம்பது வயதுள்ளவர்கள் எல்லாரும் எண்ணப்பட்டார்கள் அவர்களில் எண்ணப்பட்டவர்கள் தங்கள் குடும்பங்களின்படியே மூவாயிரத்தி இருநூறு பேர் கர்த்தர் மோசைக்கு கட்டவிட்டபடியே மோசையினாலும் ஆரோனாலும் மெராரி புத்திரின் குடும்பத்தாரில் எண்ணி தொகையிடப்பட்டவர்கள் எல்லாரும் இவர்களே லேவியருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களில் முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரைக்கும் உள்ளவர்கள் ஆசரிப்பு கூடாரத்திலே செய்யும் பணிவிடை வேலைக்கும் சுமையின் வேலைக்கும் உட்படத்தக்கவர்களும் மோசையினாலும் ஆரோனாலும் இஸ்ரவேலின் பிரபுக்களாலும் எண்ணப்பட்டவர்களும் ஆகிய எல்லாரும் எண்ணாயிரத்து ஐநூற்று எண்பது பேராயிருந்தார்கள் கர்த்தர் மோசைக்கு கட்டளிட்டபடியே அவர்கள் தங்கள் தங்கள் பணிவிடைக்கென்றும் தங்கள் தங்கள் சுமைக்கென்றும் மோசையினால் எண்ணப்பட்டார்கள் இவ்விதமாய் கர்த்தர் மோசைக்கு கட்டளட்டபடியே அவர்கள் அவனால் எண்ணப்பட்டார்கள் எண்ணாகமம் அதிகாரம் ஐந்து கர்த்தர் மோசையை நோக்கி குஷ்டரோகிகள் யாவரையும் பிரமியம் உள்ளவர்கள் யாவரையும் சவத்தினால் தீட்டுப்பட்டவர்கள் யாவரையும் பாளையத்திலிருந்து விலக்கிவிட புத்திரருக்கு கட்டளையழு ஆண் பிள்ளையானாலும் பிள்ளையானாலும் அப்படிப்பட்டவர்களை நீங்கள் விலக்கி நான் வாசம் அணுகிற தங்கள் பாளையங்களை அவர்கள் தீட்டுப்படுத்தாதபடிக்கு நீங்கள் அவர்களை பாளையத்திற்கு புறம்பாக்கிவிடக் கடவீர்கள் என்றார் கர்த்தர் மோசைக்குச் சொன்னபடியே இஸ்ரவேல் புத்திரர் செய்து அவர்களை பாளையத்திற்கு புறம்பாக்கிவிட்டார்கள் மேலும் கர்த்தர் மோசையை நோக்கி நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால் ஒரு புருஷனானாலும் ஆனாலும் கர்த்தருடைய கட்டளையை மீறி மனிதர் செய்யும் பாவங்களில் யாதொரு பாவத்தை செய்த குற்றவாளியானால் அவர்கள் தாங்கள் செய்த பாவத்தை அறிக்கையிட கடவர்கள் அப்படிப்பட்டவன் தான் செய்த குற்றத்தின் நிமித்தம் அபராதத்தின் முதலோட ஐந்தில் ஒரு பங்கை அதிகமாய்க் கூட்டி தான் குற்றம் செய்தவனுக்கு செலுத்த கடவன் அதை கேட்டு வாங்குகிறதற்கு எனத்தான் ஒருவனும் இல்லாதிருந்தால் அப்பொழுது அவனுக்காக பாவ நிவர்த்தி செய்யும்படி ஆட்டுக்கடா செலுத்தப்படுவதுமல்லாமல் கர்த்தருக்கு அந்த அபராதம் செலுத்தப்பட்டு அது ஆசாரியனைச் சேர வேண்டும் இஸ்ரேல் புத்திரர் ஏறெடுத்து படைக்கும்படி ஆசாரிய நடத்தில் கொண்டு வருகிற எல்லா பரிசுத்தமான படைப்பும் அவனுடையதா இருக்கும் ஒவ்வொருவரும் படைக்கும் பரிசுத்தமான வஸ்துக்கள் அவனுடையதா இருக்கும் ஒருவன் ஆசாரியனுக்கு கொடுக்கிறது எதுவும் அவனுக்கே உரியது என்று சொல் என்றார் கர்த்தர் மோசையை நோக்கி நீ இஸ்ரேவேல் புத்திரருக்கு சொல்ல வேண்டியது என்னவென்றால் ஒருவனுடைய மனைவி பிறர்முகம் பார்த்து புருஷனுக்குத் துரோகம் பண்ணி ஒருவனோடு சம்யோகமாய் சயனித்திருந்த விஷயத்தில் அவள் தீட்டுப்பட்டவளாயிருந்தும் அவளுடைய புருஷன் கண்களுக்கு அது மறைக்கப்பட்டு வெளிக்கு வராமல் இருக்கிறபோதும் இல்லாமலும் அவள் கையும் களவுமாய் பிடிக்கப்படாமலும் இருக்கிறபோதும் எரிச்சலின் ஆவி அவன் மேல் வந்து அவன் தன்னுடைய மனைவி தீட்டுப்படுத்தப்பட்டிருக்க தீட்டுப்படுத்தப்பட்ட தன் மனைவியின் மேல் குரோதம் கொண்டிருந்தாலும் அல்லது அவன் மனைவி தீட்டுப்படுத்தப்படாதிருக்க எரிச்சலின் ஆவி அவன் மேல் வந்து அவன் அவள் மேல் குரோதம் கொண்டிருந்தாலும் அந்த புருஷன் தன் மனைவியை ஆசாரிய அழைத்து கொண்டு வந்து அவள் நிமித்தம் ஒரு எப்பா அளவான வாழ்கோதுமை மாவிலே பத்தில் ஒரு பங்கை படைப்பாக கொடுக்க கடவன் அது எரிச்சலின் காணிக்கையும் அக்கிரமத்தை நினைப்பூட்டும் இருப்பதினால் அதன் மேல் எண்ணெய் வார்க்காமலும் தூபவர்க்கம் போடாமலும் இருப்பானாக ஆசாரியன் அவளை சமீபத்தில் அழைத்து கர்த்தருடைய சன்னதியில் நிறுத்தி ஒரு பரிசுத்த ஸ்தலம் வார்த்து வாசஸ்தலத்தின் தரையில் இருக்கும் புழுதியிலே கொஞ்சம் எடுத்து அந்த ஜலத்திலே போட்டு ஸ்திரீயை கர்த்தருடைய சந்நிதியில் நிறுத்தி அவள் முக்காட்டை நீக்கி எரிச்சலின் காணிக்கையாகிய நினைப்பூட்டுதலின் காணிக்கையை அவள் உள்ளம் கையிலே வைப்பானாக சாப காரணமான கசப்பான ஜலம் ஆசாரியன் கையில் இருக்க வேண்டும் பின்பு ஆசாரியன் அவளை ஆணை இடுவித்து ஒருவரும் உன்னுடைய சயனியாமலும் உன் புருஷனுக்கு உட்பட்டிருக்கிற நீ தீட்டுப்படத்தக்கதாய் பிறர்முகம் பாராமலும் இருந்தால் சாப காரணமான இந்த கசப்பான ஜலத்தின் தோஷத்துக்கு இருப்பாய் உன் புருஷனுக்கு உட்பட்டிருக்கிற நீ பிறர்முகம் பார்த்து உன் புருஷனுடைய அன்றி அந்நியனுடைய சம்யோகமாய் சயனித்து தீட்டுப்பட்டிருப்பாயானால் கர்த்தர் உன் இடுப்பு சோம்பவும் உன் வயிறு வீங்கவும் பண்ணி உன்னை உன் ஜனங்களுக்குள்ளே சாபமும் ஆணையிடும் குறியுமாக வைப்பாராக சாப காரணமான இந்த ஜலம் உன் வயிறு வீங்கவும் இடுப்பு சோம்பவும் பண்ணும்படி உன் குடலுக்குள் பிரவேசிக்க கிளவது என்கிற சாப வார்த்தையாலே ஸ்திரியை ஆணையிடுவித்து சொல்வானாக அதற்கு அந்த ஸ்திரீ ஆமேன் ஆமேன் என்று சொல்ல கடவுள் பின்பு ஆசாரியன் இந்த சாப வார்த்தைகளை ஒரு சீட்டில் எழுதி அவளை கசப்பான ஜலத்தினால் கழுவி போட்டு சாப காரணமான அந்த கசப்பான ஜலத்தை அவள் குடிக்கும்படி பண்ணுவான் அப்பொழுது சாப காரணமான அந்த ஜலம் அவளுக்குள் இறங்கி கசப்பாகும் பின்பு ஆசாரியன் எரிச்சலின் காணிக்கையை அந்த ஸ்திரீயின் கையிலிருந்து வாங்கி அதை கருத்தருடைய சன்னிதியில் அசைவாட்டி பீடத்தின் மேல் செலுத்தி ஞாபகக்குறியாக அதிலே ஒரு கைப்பிடி நிறைய எடுத்து பீடத்தின் மேல் தகனித்து பின்பு ஸ்திரீக்கு அந்த ஜலத்தை குடிக்கும்படி கொடுக்கக் கடவன் அந்த ஜலத்தை குடிக்கச் செய்த பின்பு சம்பவிப்பதாவது அவள் தீட்டுப்பட்டு தன் புருஷனுக்கு துரோகம் பண்ணியிருந்தால் சாப காரணமான அந்த ஜலம் அவளுக்குள் பிரவேசித்து கசப்புண்டானதினால் அவள் வயிறு வீங்கி அவள் இடுப்பு சூம்பும் இப்படியே அந்த ஸ்திரீ தன் ஜனங்களுக்குள்ளே சாபமாக இருப்பாள் அந்த ஸ்திரீ தீட்டுப்படாமல் சுத்தமாயிருந்தால் அவள் அதற்கு நீங்களாகி கற்பம் தரிக்க தக்கவளாயிருப்பாள் ஒரு ஸ்திரீ தன் அன்றி அந்நிய புருஷனுடைய சேர்ந்து தீட்டுப்பட்டதினால் உண்டான எரிச்சலுக்கும் புருஷன் மேல் எரிச்சலின் ஆவி வருகிறதினால் அவன் தன் மனைவியின் மேல் அடைந்த சமுசயத்துக்கும் அடுத்த பிரமாணம் இதுவே அவன் கர்த்தருடைய சன்னதியில் தன் மனைவியை நிறுத்துவானாக ஆசாரியன் இந்தப் பிரமாணத்தின்படியெல்லாம் அவளுக்கு செய்ய கடவன் புருஷனானவன் அக்கிரமத்திற்கு இருப்பான் அப்படிப்பட்ட ஸ்திரீயோ தன் அக்கிரமத்தை சுமப்பாள் என்று சொல் என்றார் என்னாகமம் அதிகாரம் ஆறு கர்த்தர் மோசையை நோக்கி நீ இஸ்ரேவல் புத்திரரோட சொல்ல வேண்டியது என்னவென்றால் புருஷனாகிலும் ஸ்திரீ ஆகிலும் கர்த்தருக்கென்று விரதம் பண்ணி கொண்டவர்களாயிருக்கும்படி நசரைய விரதமாகிய ஒரு விசேஷித்த பொருத்தனையை பண்ணினால் அப்படிப்பட்டவன் திராட்சரசத்தையும் மதுபானத்தையும் விளக்கக் கடவன் அவன் திராட்சரசத்தின் காடியையும் மற்ற மதுபானத்தின் காடியையும் ரசத்தினால் செய்த எவ்விதமான பானத்தையும் குடியாமலும் திராட்ச பழங்களையாவது திராட்ச வற்றல்களையாவது புசியாமலும் தான் இருக்கும் நாளெல்லாம் திராட்சை செடி விதை முதல் தோல் வரையிலும் உள்ளவைகளினால் செய்யப்பட்ட யாதென்றையும் புசியாமலும் இருக்க கடவன் அவன் நசுரைய விரதம் காக்கும் நாளெல்லாம் சவரகன் கத்தி அவன் தலையின் மேல் படலாகாது அவன் கர்த்தருக்கென்று விரதம் காக்கும் காலம் நிறைவேறும் அளவும் பரிசுத்தமாயிருந்து தன் தலைமயிரை வளரவிடக் கடவன் அவன் கர்த்தருக்கென்று விரதம் காக்கும் நாளெல்லாம் யாதொரு பிரேத தண்டையில் போகக்கூடாது அவன் தன் தேவனுக்கென்று செய்த நசுரேய விரதம் அவன் தலைமையில் இருக்கிறபடியால் மரணமடைந்த தன் தகப்பனாகிலும் தாயினாலாகிலும் சகோதரனாலாகிலும் சகோதரியினாலாகிலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது அவன் இருக்கும் நாளெல்லாம் கர்த்தருக்கு பரிசுத்தமா இருப்பான் அவன் அண்டையிலே ஒருவன் சலுதியில் மரணமடைந்ததினால் நசுரைய விரதமுள்ள அவனோட தலை தீட்டுப்பட்டதே ஆகில் அவன் தன் சுத்திகரிப்பின் நாளாகிய ஏழாம் நாளில் தன் தலைமையைச் சரைத்துக்கொண்டு எட்டாம் நாளில் இரண்டு காட்டுப் புறாக்களையாவது இரண்டு புறா குஞ்சுகளையாவது ஆசரிப்பு கொடார வாசலில் ஆசாரிய நடத்தில் கொண்டு வரக்கடவன் அப்பொழுது ஆசாரியன் ஒன்றை பாவ நிவாரண பலியாகவும் மற்றொன்றை சர்வாங்க தகன பலியாகவும் செலுத்தி பிணத்தினால் அவனுக்கு உண்டான தீட்டை நிவர்த்தி செய்து அவன் தலையை அந்நாளில் பரிசுத்தப்படுத்துவானாக அவன் திரும்பவும் தன் விரத நாட்களை கர்த்திற்கென்று காத்து ஒரு வருஷத்து ஆட்டுக்குட்டியை குற்ற நிவாரண பலியாக வர கடவன் அவனுடைய நசரைய விரதம் தீட்டுப்பட்டதினால் சென்ற நாட்கள் விரதாவாகும் நசரையனுக்குரிய பிரமாணமாவது அவன் விரதம் காக்கும் நாட்கள் நிறைவேறின அன்றே அவன் ஆசிரிப்பு கூடார வாசலிலே வந்து சர்வாங்க தகன பலியாக ஒரு வருஷத்து பழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டியையும் பாவ நிவாரண பலியாக ஒரு வருஷத்து பழுதற்ற ஒரு பெண்ணாட்டுக்குட்டியையும் சமாதான பலியாக பழுதற்ற ஒரு ஆட்டுக்கடாவையும் ஒரு கூடையில் எண்ணெயிலே பிசைந்த புளிப்பில்லாத மெல்லிய மாவினால் செய்த அதிரசங்களையும் எண்ணெய் தடவப்பட்ட புளிப்பில்லாத அடைகளையும் அவைகளுக்கு அடுத்த போஜன பலியையும் பானபலிகளையும் கர்த்தருக்கு தன் காணிக்கையாக செலுத்த கடவன் அவைகளை ஆசாரியன் கர்த்தருடைய சன்னிதியில் கொண்டு வந்து அவனுடைய நிவாரண பலியையும் அவனுடைய சர்வாங்க தகன பலியையும் செலுத்தி ஆட்டுக்கடாவை கூடையில் இருக்கும் புளிப்பில்லாத அப்பங்களோடும் கூட கர்த்தருக்கு சமாதான பலியாக செலுத்தி அவனுடைய போஜன பலியையும் பானபலியையும் படைப்பானாக அப்பொழுது நசரேயன் ஆசிரிப்பு கூடார வாசலிலே பொருத்தனை செய்யப்பட்ட தன் தலையை சிறைத்து பொருத்தனை செய்யப்பட்ட தன் தலைமயிரை எடுத்து சமாதான பலியின் கீழ் எரிகிற அக்கினியில் போட கடவன் நசரேயன் பொருத்தனை செய்யப்பட்ட தன் தலைமயிரை கொண்ட பின்பு ஆசாரியன் ஆட்டுக்கடாவினுடைய வேவிக்கப்பட்ட ஒரு முன்னும் தொடையையும் கூடையில் இருக்கிறவைகளிலே புளிப்பில்லாத ஒரு அதிர்சத்தையும் புளிப்பில்லாத ஒரு அடையையும் எடுத்து அவனுடைய உள்ளம் கைகளில் வைத்து அவைகளை கருத்துடைய சந்நிதியில் கடவன் அது அசைவாட்டப்பட்ட மார்க்கண்டத்தோடும் ஏறெடுத்து படைக்கப்பட்ட முன்னந்தொடையோடும் ஆசாரியனை சேரும் அது பரிசுத்தமானது பின்பு நசரையன் திராட்சரசம் குடிக்கலாம் பொருத்தனை பண்ணின நசரையனுக்கும் அவன் தன் கைக்கு உதவுகிறதை அல்லாமல் தன் நசரைய விரதத்தின் நிமித்தம் கர்த்தருக்கு செலுத்தும் காணிக்கைக்கும் அடுத்த பிரமாணம் இதுவே அவன் செய்த பொருத்தனையின் படியே தன் பொருத்தனையின் பிரமாணத்துக்கேற்க செய்து தீர வேண்டும் என்று சொல் என்றார் பின்னும் கர்த்தர் மோசையை நோக்கி நீ ஆரோனோடும் அவன் குமாரரோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால் நீங்கள் இசரவேல் புத்திரரை ஆசீர்வதிக்கும்போது அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியதாவது கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர் கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர் கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிடக் கடவர் என்பதே இவ்விதமாய் அவர்கள் என் நாமத்தை இஸ்ரேல் புத்திரர் மேல் கூறக் கடவர்கள் அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல் என்றார்